நான் பேசிக்கிட்டு இருக்கேன், ஆனா இவன் சிரிச்சிட்டு இருக்கான் என்று மனதிற்குள் நினைத்தவள் அவனிடம் கோபமாக, டேய் எதுக்காகடா இப்படி சிரிச்சிட்டு இருக்க என்று அவள் கோபமாக கேட்க, என்ன நீ பண்ண காரியத்தை பார்த்தா சிரிப்பு வராதா? இங்க பாரு குட்டி, நீ பண்ண பிளான் எல்லாம் கரெக்ட் தான், ஆனா அதை பேச வந்த ஆள் தான் தப்பு. உனக்கு உன் தம்பிக்கு சௌந்தர்யாவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசை, அது ஓகே. பட் அதை பத்தி நீ என்கிட்ட பேசாம சௌந்தர்யா கிட்ட பேசினா தானே கரெக்டா இருக்கும். சௌந்தர்யாவுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா அவ அவனை கல்யாணம் பண்ணிக்க போறா, அதை விட்டுட்டு என்கிட்ட பேசுறதுல என்ன யூஸ்? அதனால உன் முட்டாள்தனத்தை நினைச்சு சிரிப்பு வந்துருச்சு என்று சொன்னான். டேய், இந்த மாதிரி ஓவரா சீன் போட்டு பேசுற வேலையெல்லாம் வேணாம். ஒழுங்கு மரியாதையா நீ சௌந்தர்யா லைஃபை விட்டு போயிடணும். இனிமே நீ அவ லைஃபுக்குள்ள வரவே கூடாது. இதுதான் நான் உனக்கு தர லாஸ்ட் வார்னிங் என்று சொன்னவரின் கண்களில் தூரத்தில் நின்ற ஒருவன் தென்பட்டான். ஆச்சரியமான முகத்துடன் அந்த நபரை பார்த்தவள், மித்ரன் அண்ணா இவர் எங்க இங்க வந்தாரு என்று யோசித்தவள், இவரு ரொம்ப பெரிய டானாச்சே, இவரை வச்சு இவனை மிரட்டினா கண்டிப்பா இவன் நான் சொன்னதுக்கு ஓகேன்னு சொல்லிடுவான். இவனை ஒரு ரெண்டு தட்டு தட்டுனார்னா அடுத்து சௌந்தர்யா பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டான். நம்ம ரூட்டும் கிளியர் ஆயிடும். ஜேம்ஸை எப்படியாவது நம்ம சௌந்தர்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் என்று யோசித்தவள் விக்ரமிடம், ஏ விக்ரம், ஒழுங்கு மரியாதையா நான் சொன்னதுக்கு ஓகே சொல்லு, இல்லாட்டி அதோ நிக்கிறாரு அங்க பாரு, அவர் யாருன்னு தெரியுமா? அவர்கிட்ட நான் ஒரு வார்த்தை சொன்னா போதும், உன்னோட நிலைமை என்ன ஆகும்னு தெரியுமா? ஒழுங்கு மரியாதையா இனிமே சௌந்தர்யா விஷயத்துல தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டு இங்கிருந்து கிளம்பி ஓடி போயிரு. இல்ல அவர் கையாலே நீ அடிபட்டு சாகர மாதிரி இருக்கும். நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் என்று சொன்னவள் சத்தம் போட்டு அந்த நபரை அழைத்தாள். மித்ரன் அண்ணா இங்க வாங்க என்று கூப்பிட அந்த நபர் விஷாலினி பக்கம் திரும்பி பார்த்து புன்னகை நிறைந்த முகத்துடன், ஹாய் விஷாலினி, என்ன இந்த பக்கம் என்று கேட்க, அண்ணா அது ஒன்றும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயமா தான் வந்தேன். ஆனா அந்த விஷயத்துல எனக்கு இப்போ உங்களோட உதவி தேவைப்படுது என்று சொல்ல, உதவி வேணுமா? சொல்லு, உனக்கு இல்லாத உதவியா? என்ன ஹெல்ப் வேணும்னு சொல்லு, தாராளமா பண்ணி கொடுத்துடலாம் என்று மித்ரன் சொல்ல, உங்களோட இந்த சப்போர்ட்க்கு ரொம்ப ரொம்ப thanks அண்ணா. அப்படியே இதோ நிக்கிறானே இவன், இவன் காதுல நல்லா கேட்கிற மாதிரி சொல்லுங்க. ஏன்னா இவன் லால் ஃபேமிலி பொண்ணு சௌந்தர்யா வாழ்க்கையில வந்து அவளை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். இதனால அவளுக்கு நடக்க போற கல்யாணம் பாதிக்கப்பட போகுது. நானும் எவ்வளவோ பொறுமையா எடுத்து சொல்லி பார்த்துட்டேன். ஆனா இவன் அது கேட்கறதா இல்ல. அவ வாழ்க்கையை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுமா? இவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. பணத்துக்காக இவன் எப்படி எல்லாம் நடந்துக்கிறான்னு பாத்தீங்களா? நான் சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்போ இங்கிருந்து கிளம்பி போயிட்டானா நல்லது, இல்லையா நீங்க உங்க கைவரிசையை காட்டி சாரா இங்கிருந்து ராஜ மரியாதையோட வழி அனுப்பி வைங்க என்று விக்ரமை பார்த்து நக்கலாக சிரித்தவாறு சொல்லிவிட்டு மித்திரனை பார்க்க அவனோ செய்து வைத்த சிலை போல் கண்ணிமையாது பயம் நிறைந்த பார்வையுடன் விக்ரமை பார்த்தவாறு நின்று கொண்டிருந்தான். அவனது இந்த பார்வை விஷாலினிக்கு ஒருவித கலக்கத்தை கொடுத்தது. என்னடா நாம இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனா இவர் என்னடானா கரண்ட் கம்பத்துல அடிபட்டு நின்ன காக்கா மாதிரி அசையாம அப்படியே நின்னுட்டு இருக்காரு.
என்னாச்சு இந்த ஆளுக்கு என்று அவனது கண் போகும் திசையை பார்க்க அவனது பார்வை முழுக்க முழுக்க விக்ரமிடம்தான் இருந்தது. மித்திரன் வேறு யாரும் கிடையாது, ராக்கெட் ராஜாவின் அண்ணன் தான். ராக்கெட் ராஜாவிடம் இருக்கும் அடியாட்களுக்கு இவர்தான் சண்டை பயிற்சி சொல்லிக் கொடுப்பவரே. அப்படி இரண்டு மூன்று முறை விக்ரம் ராக்கெட் ராஜாவுடன் வருவதை பார்த்திருக்கிறார். அதன் மூலம் விக்ரமை பற்றி முழுவதுமாக அறிந்தவர் இப்பொழுது தன் மனதிற்குள், தேவையில்லாம நாமளே வாண்டடா வந்து வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோமோ, இவர் எவ்வளோ பெரிய ஆளு, ஆனா இந்த விஷாலினி நம்மள பெரிய டானுன்னு நினைச்சுக்கிட்டு இவர் அடிக்க சொல்லி பேசிக்கிட்டு இருக்கா. நம்ம இவளை நம்பி வந்ததுக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும். பேசாம வந்தமா சாப்பிட்டமான்னு கிளம்பி போகாம நல்ல மாதிரி சீன் போட்டு வந்து நின்னல, எனக்கு தேவைதான் என்று யோசித்தவருக்கு வயிற்றில் புலியை கரைக்க ஆரம்பித்தது. பயம் நிறைந்த அவன் மனதிற்குள் இருந்து வார்த்தைகள் வெளிவர தவித்து, விக் விக் விக்ரம் சார் என்று அவரது நாவில் தந்தி அடித்தவாறு பேச ஆரம்பித்தார். அவரது இந்த தோற்றத்தை கண்டு அதிர்ந்து போன விஷாலினி, என்னாச்சு இந்த ஆளுக்கு? நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், எந்த பதிலும் பேசாம அமைதியாவே இருக்கான். நான் இவனை நம்பி வேற இவங்கிட்ட பில்டப் வேற பயங்கரமா விட்டுட்டேனே, போச்சு, இப்ப நான் இங்கிருந்து அசிங்கப்பட்டு போற மாதிரி தான் இருக்கும் போல என்று யோசித்தவள் அவனது சட்டையை பிடித்து உழுக்க ஆரம்பித்தாள். மித்ரன் அண்ணா, மித்ரன் அண்ணா, அண்ணா என்று அவள் அவனை பிடித்து உழுக்க அவள் உலுக்கியதில் நினைவுக்கு வந்தவன் அவளை கோபமாக முறைத்து பார்த்துவிட்டு விக்ரம் பக்கம் திரும்பி, சார் என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஏதோ சும்மா விளையாட்டா இங்க வந்துட்டேன், தயவு செஞ்சு என்ன நீங்க என்று ஏதேதோ பேச வார்த்தையின்றி பயத்தோடு பேச ஆரம்பித்தான் மித்ரன். அவனது இந்த நடவடிக்கை விஷாலினியை மேலும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. என்னது, இந்த ஆளுக்கு விக்ரம் சாரா? என்னாச்சு இந்த ஆளுக்கு? இவனுக்கெல்லாம் போய் மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காரு என்று நினைத்தவள் அவனிடம், அண்ணா என்னண்ணா ஆச்சு? இவன் ஒரு ஆளுன்னு நீங்க போய் இவனை சாரு அது இதுன்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. நான் உங்களை பத்தி இவங்கிட்ட அப்படி இப்படின்னு பில்டப் கொடுத்து இவனை மிரட்டுறதுக்காக கூட்டிட்டு வந்தா நீங்க இவனை பார்த்து மிரண்டு போயிட்டு இருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு என்று அவள் கோபம் நிறைந்த கண்களோடு அவனை பார்த்து கேட்க படார் என அவள் பக்கம் திரும்பி அவளை நெருப்பாய் முறைத்து பார்த்தான் மித்ரன். அதை கண்டு பயந்தவள் திக்கி திணறி, அண்ணா அண்ணா என்னாச்சு? எதுக்காக என்ன இப்ப முறைச்சு பார்த்துட்டு இருக்கீங்க? நான் என்ன தப்பு பண்ண என்று அவள் தயங்கி தயங்கி கேட்க, என்னது நீ என்ன தப்பு பண்ண நான் கேட்கிற? நீ இப்ப பண்ணிருக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? யமனை வாண்டடா நீயே கால் பண்ணனா எப்படி இருக்குமோ அதே அளவுக்கு பெரிய தப்ப பண்ணிருக்க. இனி உனக்கு என்னால எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ண முடியாது. எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நீ விக்ரம் சார்வே அவன் இவனு பேசிக்கிட்டு இருப்ப. இவர் யாருன்னு உனக்கு தெரியுமா? ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து கிளம்பி ஓடி போயிடு, இல்ல உன்னை தூக்கி இங்க கடல்ல இருக்க மீனுக்கு இரையா போடுற மாதிரி பண்ணிடாத என்று அவன் சொல்ல அவளால் அவனது இந்த வார்த்தைக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. ஏதும் பேசாது அமைதியாக இருந்தாள். அப்பொழுது அந்த இடத்தில் சௌந்தர்யா நுழைந்தாள். அதை பார்த்த விஷாலினியின் பயம் இன்னும் அதிகரித்தது.
அடக்கடவுளே, என்ன கொடுமை இது, இவ எதுக்காக இங்க வந்திருக்கா என்று அவள் யோசிக்க, ஹாய் விஷாலினி, நீ கொஞ்ச நேரம் பக்கத்துல இருக்கிற டேபிள் போய் உக்காரியா, நான் விக்ரம் கிட்ட கொஞ்சம் பர்சனலா பேசணும் என்று சொன்னவள் அங்கு பக்கத்தில் இருந்த சேர் ஒன்றை காட்ட விஷாலினியோ மனதிற்குள் பயத்துடன், போச்சு, இவ இங்க வரமாட்டா, இவ இல்லைன்ற தைரியத்துல நாம என்னென்னவோ இல்லாத எல்லாத்தையும் பேசிட்டோம், இப்போ நல்லா வசமா மாட்டணும் என்று மனதிற்குள் நினைத்து விஷாலினி ஏதும் பேசாது கோபமாகவே அமைதியாக அமர்ந்திருக்க சௌந்தர்யா மீண்டும் அவளிடம், விஷாலினி, ஏ விஷாலினி, நான் பேசுறது உனக்கு கேக்குதா? கொஞ்சம் எந்திரிச்சு போய் அந்த சேர்ல உட்காரு என்று மீண்டும் அவள் சொல்லியும் விஷாலினி அதற்கு எந்த ஒரு ரியாக்ஷனும் காட்டாமல் இருந்தாள். அப்பொழுது அங்கே வந்த மித்ரன், விஷாலினி, இவங்க உன்கிட்ட எவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஒழுங்கா எந்திரிச்சு போய் அங்க உட்காரு என்று மிரட்டல் கொடுக்க அந்த மிரட்டலில் சிறிது பயந்தவள் எழுந்து போய் அருகில் இருந்த சேரில் அமர்ந்து கொண்டாள். அப்பொழுது அவளை பார்த்த விக்ரம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட என்ன பேச்சு பேசினா, ஆனா இப்போ ஒட்டு மொத்தமா தூக்கி ஓரத்துல உட்கார வச்சுட்டாங்களா என்பது போல் நக்கலாக சிரித்தான். அதை பார்த்த விஷாலினிக்கு கோபம் இன்னும் அதிகமாக வந்தது. தன் பார்வையாலேயே அவனை மிரட்டினாள். டேய், இப்ப நடந்ததை வச்சு ரொம்ப ஓவரா ஆடாத, இப்ப வேணும்னா நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கலாம், ஆனா கண்டிப்பா நான் உன்னை சௌந்தர்யாவோட வாழ்க்கையில இருந்து போக வைப்பேன் என்று மனதிற்குள் நினைத்தவள் தனக்காக ஒரு காஃபி ஒன்றை ஆர்டர் செய்தாள். அதன் பின் சௌந்தர்யாவை பார்த்த விக்ரம் அவளிடம், ஆமா, இந்த விஷாலினியை எதுக்காக நீ அனுப்புன? ஆல்ரெடி உன்னோட மென்டல் டார்ச்சரை என்னால தாங்க முடியாது, இதுல உன்னை விட டார்ச்சர் பண்ற பிஹெச்டி பண்ணாவல எதுக்கு அனுப்பி வச்ச? என்ன என்ன மொத்தமாவே காலி பண்ணணும்னு நினைச்சிட்டியா என்ன என்று கேட்டான் விக்ரம். அவனது பேச்சை கேட்ட சௌந்தர்யா சிரிக்க ஆரம்பித்தாள். <laughs> ஐயோ விக்ரம், நான் உன்னை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண அனுப்பல, என்னால சடனா இங்க வர முடியல, ஒரு சின்ன பிரச்சனை, அதனால தான் அது வரைக்கும் அவளை மேனேஜ் பண்ண சொல்லி அனுப்புனேன். ஆனா அவ என்னை விட அதிகமாவே உன்னை டார்ச்சர் பண்ணிட்டாளா என்று கேட்டுக்கொண்டு அவள் சிரிக்க, இங்க பார் சௌந்தர்யா, இனிமே இந்த மாதிரி பண்ணாத, எனக்கு நிறைய வேலை இருக்கும், நான் இப்ப மாதிரியே எல்லா டைமும் பொறுமையா இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காத, நான் சொல்றது உனக்கு புரியுதா என்று அவன் மிகவும் தீவிரமாக சொல்ல அதை கேட்ட சௌந்தர்யா சிரித்துக்கொண்டே, <laughs> ஆமா ஆமா சார், இப்ப ரொம்ப பெரிய பிசினஸ் பர்சன் ஆயிட்டீங்க, அதனால உங்களுக்கு ரொம்ப நிறைய வேலை இருக்கதான் செய்யும் என்று குத்தலாக சொன்னாள். அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்று விக்ரமிற்கு எதுவுமே புரிய <laughs> ஐயோ விக்ரம், நான் உன்னை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண அனுப்பல, என்னால சடனா இங்க வர முடியல, ஒரு சின்ன பிரச்சனை, அதனால தான் அது வரைக்கும் அவளை மேனேஜ் பண்ண சொல்லி அனுப்புனேன். ஆனா அவ என்னை விட அதிகமாவே உன்னை டார்ச்சர் பண்ணிட்டாளா என்று கேட்டுக்கொண்டு அவள் சிரிக்க, இங்க பார் சௌந்தர்யா, இனிமே இந்த மாதிரி பண்ணாத, எனக்கு நிறைய வேலை இருக்கும், நான் இப்ப மாதிரியே எல்லா டைமும் பொறுமையா இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காத, நான் சொல்றது உனக்கு புரியுதா என்று அவன் மிகவும் தீவிரமாக சொல்ல அதை கேட்ட சௌந்தர்யா சிரித்துக்கொண்டே, <laughs> ஆமா ஆமா சார், இப்ப ரொம்ப பெரிய பிசினஸ் பர்சன் ஆயிட்டீங்க, அதனால உங்களுக்கு ரொம்ப நிறைய வேலை இருக்கதான் செய்யும் என்று குத்தலாக சொன்னாள். அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்று விக்ரமிற்கு எதுவுமே புரியவில்லை. ஏதும் பேசாது அமைதியாக அவளையே பார்த்து கொண்டிருந்தான். என்ன விக்ரம் அப்படி பார்க்கிற? உன் கண்ணுக்கு நான் இன்னைக்கு அழகா தெரியறேனா என்ன என்று மிகவும் ஆசையாக அவள் கேட்க, விக்ரமோ, அம்மா தாயே, நான் உன்னை பார்க்கவே இல்லை என்று சொல்லி தனது கழுத்தை அவளிடம் இருந்து திருப்பிக் கொண்டான். சரி சரி, ரொம்ப நேரம் இப்படியே கழுத்தை திருப்பி வச்சுக்காத, அப்புறம் கழுத்து வலி வந்துடும், சரியா? நான் இப்ப பேச வந்த விஷயத்த சொல்றேன். ஏன்னா உன்னை எப்பவுமே என் வழிக்கு கொண்டு வர முடியாது போல. அதனால தான் என் மண்டை மூளை எல்லாம் கசக்கி புழிஞ்சி நான் உன் வழிக்கு வரலாம்னு முடிவு பண்ணி இப்ப பக்காவா ஒரு பிளானோட வந்திருக்கேன் என்று சொன்னாள். உடனே அவள் பக்கம் திரும்பிய விக்ரம் என்ன என்பது போல் கண்களாலேயே கேட்க, நான் உன்னை என்னோட கம்பெனில சேர்மேன் வேலைக்கு சேர்த்துக்கிறேன்னு சொல்லியும் நீ எதுக்காக ஒத்துக்க மாட்டேன்னு சொன்ன? ஆனா இப்போ நீ நந்தகுமார், ராக்கெட் ராஜா எல்லாரும் சேர்ந்து மொத்தமா சென்னை சிட்டியையும் கலக்கிட்டு இருக்கீங்க போல என்று அவள் சொன்னதுதான் விக்ரமிற்கு அத்தனை ஒரு ஆச்சரியம். என்ன பேசிக்கிட்டு இருக்கா? எப்படி கரெக்டா நந்தகுமார் ராக்கெட் ராஜா பத்திலாம் பேசுறா? இவளுக்கு என்னை பத்தின உண்மை எதுவும் தெரிஞ்சிருச்சா என்ன என்று மனதிற்குள் ஏதேதோ யோசித்தான். அன்னைக்கு லிசா பூபதியை உன்னோட பார்க்கவும் நான் உன்னை பத்தி ஏதேதோ தப்பா நினைச்சிட்டேன். ஆனா இப்ப நீ அவளோட ஃபேமிலி சப்போர்ட்ல ரொம்ப ஹை லெவல்ல போயிட்டு இருக்க போல என்று அவள் கேட்க, என்ன இவ புரியாத மாதிரியே வச்சு பேசிக்கிட்டு இருக்கா? லிசா பூபதி சப்போர்ட்ல நான் வாழ்ந்துட்டு இருக்கேனா? என்ன பேசுறா இவ என்று மனதிற்குள் நினைத்தான். என்ன விக்ரம், எனக்கு எப்படி இந்த உண்மையெல்லாம் தெரிய வந்ததுன்னு யோசிக்கிறியா? இப்ப நீ முழுக்க முழுக்க லிசா ஃபேமிலி சப்போர்ட்ல தான் இருக்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால தான் அவங்க பணபலம் மூலமா நீ நந்தகுமார் கூட ஒரு பிசினஸ் பார்ட்னர்ஷிப்ல இருக்கன்னு என்னுடைய கெஸ்ஸிங். My guessing கரெக்டா என்று அவள் சிரித்து கொண்டே கேட்டவள் மேலும் அவனிடம், ரீசண்டா லத்தீன் குடும்பத்துக்கு எதிராக ஏலத்துல ஒரு ப்ராஜெக்ட் வின் பண்ணிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், கங்க்ராட்ஸ் விக்ரம் என்று அவள் சொல்ல, அப்போ இந்த கங்க்ராட்ஸ் சொல்றதுக்காக தான் என்னை இங்க வர சொன்னியா? இதை நீ நார்மலாவே போன்லேயே சொல்லியிருக்கலாமே என்று அவன் சொன்னான். உன்னோட இந்த ஃபன் டாக்குக்கெல்லாம் ஆன்சர் பண்ண எனக்கு நேரம் இல்லை. நான் இப்போ உங்ககிட்ட என்ன பேச வந்தேன்னா, இப்போ லால் ஃபேமிலியோட பிஸ்னஸ் மொத்தமும் என்னோட கைக்கு வந்துருச்சு. நான் தான் இப்போ அதுக்கு இன்சார்ஜாக இருக்கேன். சொல்லப்போனால் எல்லா பிஸ்னஸையும் இனிமேல் நான் தான் ரன் பண்ண போகிறேன். ரீசெண்டாக லத்தீன் குரூப்ஸ் என்னை பார்க்க வந்தாங்க. அவங்க எனக்கு பண ரீதியாக சப்போர்ட் பண்ணுறதாவும் என்னை அவங்களோட கம்பெனியோட ஜாயின் பண்ணிக்கிற சொல்லியும் பேசினாங்க. ஆனால் நான் அவங்க கிட்ட என்ன பதில் சொன்னேன் தெரியுமா என்று கேட்டவள் ஆவலாக அவனை சிரித்து கொண்டே பார்த்தாள். அப்போது இந்த லத்தீன் ஃபேமிலி லால் குடும்பத்தையும் விட்டு வைக்கல போல, அங்கேயும் போயிருக்காங்க. ஆமா, இதுக்கு இவ என்ன ஆன்சர் சொல்லிட்டு இருப்பா? ஓகேன்னு சொல்லிட்டாளா என்ன என்று அவனும் ஒரு எதிர்பார்ப்புடன் அவளிடம் என்ன ஆன்சர் சொன்ன என்று கேட்டான். இப்போ நீ ரீசண்டா அந்த லத்தீன் குரூப் கூட ஏ ஒன் ப்ராஜெக்டுக்கு ஆப்போசிட்டா வெஸ்ட் சிட்டி ப்ராஜெக்ட் உன் கையில் எடுத்திருக்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால நான் உன் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணலாம்னு பிளான் பண்ணி முடிவு பண்ணிட்டேன். அவங்க கிட்ட நான் மனோகர் குரூப்ஸ் கூட ஜாயின் பண்ண போறதா சொல்லி அனுப்பிட்டேன் என்று அவள் சொல்ல, நீயா எப்படி சௌந்தர்யா இந்த முடிவு எடுக்கலாம்? நாங்க எப்படி உன்னை எங்களோட சேர்த்து போகணும்னு நீ நினைச்ச? கண்டிப்பா அது நடக்க வாய்ப்பே கிடையாது என்று சொன்னான் விக்ரம். என்ன விக்ரம், உனக்கு மனசாட்சியே இல்லையா? அந்த லத்தீன் ஃபேமிலி எவ்வளவு பெரிய ஆளுங்கன்னு உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவங்க என்கிட்ட வந்து டைரக்டா பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சென்னையில டாப் மோஸ்ட் இடத்துல இருக்க ராய் ஃபேமிலியும் மேத்தா ஃபேமிலியும் கூட அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்படி இருக்கப்போ நானும் அவங்க கூட சேர்ந்தா எனக்கு நிறைய பணம் வரும், எனக்கு நல்ல ப்ராஜெக்ட் கிடைக்கும். ஆனா அதை பத்தி எதையுமே நான் யோசிக்காம உனக்காக நான் உன்னோட குரூப்ஸோட ஜாயின் பண்ணிக்கிறதா அவங்க கிட்ட சொல்லி அனுப்பியிருக்கேன். இதை நினைச்சு நீ சந்தோஷப்படாட்டியும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் உங்க கூட சேர்த்துக்கலாம்ல. என்னை எதுக்காக உன் கூட சேர்த்துக்கவே மாட்டேன்னு சொல்ற? நீ பண்றது உனக்கே நியாயமா இருக்குதா? உனக்காக எவ்வளவு பெரிய ஆஃபர் வேணான்னு சொல்லிட்டு வந்திருக்க, அப்படி இருந்தும் நீ இந்த மாதிரி தான் பேசுவியா என்று சிறிது கோபமாக கேட்டாள் Soundarya. Hey beauty, don't worry. நீ எனக்காக எந்த ஒரு ஆஃபரையும் அவாய்ட் பண்ண வேணாம். உனக்கு அந்த லத்தீன் ஃபேமிலி கூட போய் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போய் தாராளமா ஜாயின் பண்ணு. அவங்க கூட சேர்ந்தாதான் உனக்கு நிறைய பணம் வருமே, நல்ல ப்ராஜெக்ட் பார்க்கலாமே, உன்னோட கம்பெனி இன்னும் நல்லா டெவலப் ஆகுமே. அப்புறம் எதுக்காக நீ எங்களை தேடி வந்திருக்க? போ போ போ, இப்போ உடனே லத்தீன் ஃபேமிலியில இருக்கும் முக்கியமான ஆளுங்களுக்கு கால் பண்ணி அவங்களோடவே ஜாயின் பண்ணிக்கோ என்று சொன்னான் விக்ரம். அவனது இந்த பேச்சு சௌந்தர்யாவிற்கு மேலும் மேலும் ஏமாற்றத்தை கொண்டு வந்து கொண்டே இருந்தது. என்ன விக்ரம் நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? என்னை பார்த்தா உனக்கு கொஞ்சம் கூட பாவமா தெரியலையா? நான் எப்படிப்பட்ட ஆள்னு உனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் உன்கிட்ட இந்த அளவுக்கு இறங்கி வந்து பேசுறதுனால நீ என்னை ரொம்ப கீழ்த்தனமா நினைச்சிட்டியா என்ன? இப்ப நான் பண்ணிட்டு வந்த விஷயத்துல ஏதாவது தப்பா சொல்லு. அந்த லத்தீன் ஃபேமிலி பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுனால தானே நான் உன் கூட ஜாயின் பண்ணலாம்னு வந்திருக்கேன். நான் உன் கூட சேர்ந்து ப்ராஜெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க எடுத்து பண்ண போற இந்த ப்ராஜெக்ட்டுக்கு முழுசா நூறு கோடிக்கு மேலேயே ஆகும். ஸோ இந்த டைம்ல உனக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் ரொம்ப தேவை. அதுக்கு என்னால் முடிஞ்ச எல்லா சப்போர்ட்டையும் கொடுக்க நான் ரெடியாக தானே உன்கிட்ட வந்து நிற்கிறேன். ஏன் உனக்கு இது புரியவே மாட்டேங்குது என்று சௌந்தர்யா மிகவும் காரசாரமாக ஆதங்கத்துடன் பேசி முடிக்க விக்ரமிற்கு அவளை நினைத்து சிரிப்பு தான் வந்தது. இவன் நல்லவளா கெட்டவளான்னு எனக்கு இன்னும் சரியாவே புரியல. அப்படி இருக்கிறப்ப மறுபடியும் இன்னொரு பிரச்சனையை வேற கொண்டு வந்து வச்சிருக்கா. பட் இவ சொன்னது மாதிரியே இந்த ப்ராஜெக்ட் நூறு கோடிக்கு மேல போகவும் சான்ஸ் இருக்கு. ஆனா என்னால அந்த பண தேவையெல்லாம் சரி கட்ட முடியும். இருந்தாலும் இவளும் வரேன்னு அடம் பண்ணி சொல்றதுனால நம்ம இவளை சேர்த்துக்கலாமா வேணாவா? ஆல்சோ இவ நல்ல பிரில்லியன்ட்டும் கூட, கண்டிப்பா நம்ம ப்ராஜெக்டுக்கு இவ செட் ஆவா என்று யோசித்தவனுக்கு அதை நினைத்து சிரிப்பு தான் வந்தது. அவளை பார்த்து சிரித்தவன், <laughs> நீ இதை பத்தி என்கிட்ட பேசணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நான் ஜஸ்ட் இதுல ஒரு பார்ட் ஆஃப் பார்ட்னர் தான். ஸோ இதை பத்தி நீ நந்தகுமார் கிட்ட பேசினா இன்னும் நல்லா இருக்கும் என்று அவன் சொல்ல, ஆமா, நீ சொல்றதும் ரொம்ப கரெக்ட் தான். எனக்கு தெரிஞ்சு மனோகர் குரூப்ஸ் நந்தா தான் மெயின் பார்ட்னர். நீ லிசா பூபதி சப்போர்ட்ல ரெண்டாவது ஆளா தான் ஜாயின் பண்ணிருக்க. ராக்கெட் ராஜா உங்களுக்கு கமர்ஷியல் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி என்னோட கெஸ்ஸிங் கரெக்டா என்று சௌந்தர்யா மிகவும் பிரில்லியண்டாக கேட்க, உண்மையாவே இந்த சௌந்தர்யா ரொம்ப பிரில்லியண்டான ஆளுதான். ஆனா என்னை பத்தின உண்மையான விஷயத்தை எவளாலையும் இன்னும் சரியா கண்டுபிடிக்க முடியல, ஓரளவுக்கு தான் கெஸ் பண்ணியிருக்கா என்று நினைத்தவன் சிரிக்க ஆரம்பித்தான். என்ன விக்ரம், எதுவும் பேசாம அமைதியா சிரிச்சுக்கிட்டு இருக்க என்று அவள் கேட்க, துன்பம் பிரச்சனை இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒண்ணு வந்தா கூட சிரிச்சு மனசு தேத்திக்கணும் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ எனக்கு ரெண்டும் ஒன்னா சேர்ந்து வந்த மாதிரி தோணுது, அதான் சிரிச்சிட்டு இருக்கேன் என்று அவன் சொல்ல, அப்போ என்னை பார்த்தா உனக்கு பிரச்சனை மாதிரி தெரியுதா? நான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறேன்னா? ஏன் விக்ரம் இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ஏன் நான் உன் கூட சேர்ந்து ப்ராஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சா உன் ஒய்ஃப் சுரபிக்கு அது பிடிக்காதுன்றதுனால இந்த மாதிரி எல்லாம் பேசுறியா? என் கூட நீ சேர்ந்தா அவ உன்கிட்ட பிரச்சனை பண்ணுவா, அதனால உனக்கு கஷ்டம் வரும், அந்த மாதிரி யோசிச்சு தானே அதை நினைச்சு நீ சிரிச்சிட்டே இருக்க என்று அவள் கேட்க, அவளது இந்த சண்டை அவனுக்கு சிரிப்பிள்ளைத்தனமாக தெரிந்து அவன் மேலும் சிரித்து கொண்டே, உங்ககிட்ட பேசினா நம்மளோட பேச்சு நீண்டுகிட்டே தான் போயிட்டே இருக்கும். எப்படிதான் இந்த பொண்ணுங்களால மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிய வேண்டிய கான்வர்சேஷனை ரெண்டு மணி நேரம் இழுத்துட்டு போக முடியுதோ தெரியல என்று ஏதேதோ விளையாட்டாக சொன்னவன் அவளிடம், சரிவா நாம் இப்ப கிளம்பலாம் என்று சொல்லி அங்கிருந்து கிளம்பி போக போன சமயம் சௌந்தர்யாவை பார்த்த விஷாலினி, சௌந்தர்யா நான் ஒருத்தி இங்க இருக்கன்றது உனக்கு ஞாபகம் இருக்குதா இல்லையா என்று கேட்க, ஐயோ சாரிடி, நான் இவனை பார்த்த ஏதோ ஒரு எக்ஸைட்மெண்ட்ல சுத்தமா மறந்துட்டேன் என்று சொன்னாள் சௌந்தர்யா. பாத்துடி, விக்ரம் உன் கூட இருக்கப்ப உன்னையே நீ மறந்துட போற, அப்புறம் உன்னை காணாம நாங்க எல்லாரும் தேடுற மாதிரி இருக்கும் என்று அவள் கிண்டல் செய்வது போல சொன்னாலும் மனதிற்குள் அவளுக்குள் அத்தனை கோபம் இருந்தது. ஆனால் விஷாலினியை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொண்டவன் இப்பொழுது அவள் எந்த அளவிற்கு கோபத்தில் இருக்கிறாள் என்று நினைத்து சிரிக்க ஆரம்பித்தான். என்னாச்சு விக்ரம், ஏன் சிரிக்கிற என்று சௌந்தர்யா கேட்க, <laughs> ஒன்னும் இல்லை. ஆமா, ரீசண்டா உனக்கு ஒரு ஆள் கூட என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி இருக்கிறதா கேள்விப்பட்டேன், நிஜமாவா? அதுவும் இல்லாம அவங்க இவங்களோட தம்பின்னு கேள்விப்பட்டேன் என்று அவன் சொல்ல, அப்படின்னா நீ நான் சொன்ன விஷயத்தை பத்தி பேசல, நீ இங்க வந்து வேற ஒரு பிளான் எக்ஸிக்யூட் பண்ணிருக்க அப்படித்தானே என்று கேட்ட சௌந்தர்யாவின் முகம் கோபத்தில் சிவந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.